Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே ரொம்பவே அழகான ஐம்பொன்னில் முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்க போது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க மாதிரியான ஐம்பொன் முகப்பு செயின் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான முகப்பு செயின் தாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் அப்படியே கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்கள். வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். சிம்பிளாக ஒரு பால் பேட்டர்னில் சரடு மாடல் செயினில் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ்ங்க. லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான பேட்டர்ன், ஃபினிஷிங்ஸுமே அப்படியே அழகாக இருக்குது. கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது. மெலிசான பேட்டர்ன் இது. நல்லா ஒரு ரெகுலர் யூஸ் பேட்டர்ன் இது. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக ஒரு கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கிறது மூலியமாக வின்னரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். ஸோ வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்க. ரொம்ப அழகாக கஜலட்சுமி அம்மன் உருவம் இருக்க மாதிரியான பேட்டர்ன். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டப்பட்ட செயின் மாடல். சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. செயின் மாடல் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் இருக்கும். லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு twenty five to twenty six inches length வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடலுங்க. அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்க. வேர் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். சூப்பரான மாடல். ரெண்டு லைன் இருக்க மாதிரியான செயின் பேட்டர்ன். நிறைய பேர் ரெட்டப்பட்ட செயின் போடுவாங்க. ஸோ அவங்களுக்காகவே ஸ்பெஷலாக இந்த செயின் மேக் பண்ணுது. நல்லா அழகான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ் ஸோ இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ் பாருங்கள், செவன் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் டூ லைனில் செயின் இருக்க மாதிரி வித் முகப்போடு. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த செயின் நீங்கள் சிங்கிள் பீஸ்வே வாங்கினீங்கன்னா எப்படியும் வந்து ஒரு five twenty to five fifty அந்த ரேஞ்ச் வரும். நம்ம வந்து ரெண்டு செயின் வித் முகப்போட கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு ஆஃபர் ப்ரைஸில் செவன் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற செயின் பாருங்கள். சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. இந்த முகப்பு மாடல் ஸ்பைரல் பேட்டர்ன்லாம் உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கட்டிங் செயின் மாடல். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்கள். வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு அழகான பேட்டர்ன். ரீசெண்டாக ஆக்சுவலி வந்து ஒரு கோல்ட் ஷாப் போயிருந்தேன். இதே மாதிரி ஹெச்எஸ்எல் சேம் டிசைனு சேம் கலர் காம்பினேஷன்ஸில் இந்த மாதிரி ஒரு செயின் பார்த்தேன். ஸோ அதை பார்த்தோன்னே எனக்கு இதுதான் ஞாபகம் வந்தது. என்கிட்ட இருக்க இந்த மாடல் தான் ஞாபகம் வந்தது. நல்ல அழகான மாடல், ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Five fifty. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷன். லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான மாடலுங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் பார்க்க போகிற முகப்பு செயின் முறுக்கு செயின் பேட்டர்னில் உங்களுக்கு பால்ஸ் இருக்க மாதிரி, பிளெயினான மாடல் பால்ஸ் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. அண்ட் இதுலேயுமே உங்களுக்கு டாலரோ இல்லை தாலி உருக்கள் கூட ஆட் பண்ணிக்கலாம் இந்த லிங்க்கில். நல்ல அழகான பேட்டர்னுங்க. Simple and traditional model, regular moving model இது. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்கிற பால்லாம் பார்த்தீங்கன்னா டிசைன் கூட டாட் டாட்டாக ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த முகப்பு செயினை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ் ஃபோர் டபுள் நைன் மட்டும் தாங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Four double nine nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் கஜலட்சுமி அம்மன் உருவம் இருக்க மாதிரியான பேட்டர்ன் இல்லைங்க. தாமரை போல் அம்மன் உருவம் இருக்க மாதிரி மேலேயும் கீழேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பால்ஸ் பேட்டர்ன் இருக்கும். அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா நல்லா பாக்ஸ் கட்டிங் செயின் மாடல். சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. அந்த தங்கத்தோட ஷைனிங் அப்படியே இருக்கு பாருங்க. இதில் ரியல் தங்கம்னே நினைப்பாங்க, அந்த அளவுக்கு ஃபினிஷிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க இதில். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த முகப்பு செயினுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்லா அழகான பேட்டர்னில் ஃபினிஷிங்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ இந்த முகப்பு செயின் இன்னையோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் டபுள் நைன் மட்டும்தாங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான மாடலில் இருக்குது. அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் எப்படி இருக்குமோ சேம் மாடலில் உங்களுக்கு மேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா அழகான ஃபினிஷிங்ஸ். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா இதுவே ஸ்பைரல் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு தள்ளி தள்ளி த்ரீ பிளேசஸில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். நம்ம எப்படி த்ரீ பால்ஸ் இருக்க மாதிரி இது வந்து த்ரீ ஸ்பைரல் இருக்க மாதிரி பேட்டர்ன். அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா we shape pattern, box கட்டிங்கில் we shape pattern chain. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடலுங்க. அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்க. வேர் பண்ணி அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் டுவெண்ட்டி மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஃபைவ் டுவெண்ட்டி நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷன். லுக் வைஸ் ரொம்ப அழகாக இருக்குது. சாரி, இது ஃபைவ் டுவெண்ட்டி கிடையாது, ஃபோர் எயிட்டி. ஃபோர் எயிட்டி மட்டும்தான். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷன்கள். லுக் வைஸ் ரொம்ப அழகாக இருக்குது. வேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மோ முகப்பு செயின் மாடல் நல்ல ஒரு யூனிக்கான மாடலுங்க. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. ஸோ ஃபுல்லாக உங்களுக்கு டைமண்டில் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. க்யூட்டாக இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ruby and white colour combination. Next ruby sorry white and black colour combination. நல்லா அழகான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா இந்த பிக் சைஸ் ரூபி ஸ்டோன்ஸ், இந்த சைடில் பிளாக் ஸ்டோன்ஸ் வந்து சூப்பர் பிக் சைஸில் இருக்குது. நடுவில் ஃப்ளவர் பேட்டர்னில் அண்ட் சுற்றி பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியான பொடி ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. செயின் பார்த்தீங்கன்னா நல்லா பாக்ஸ் கட்டிங் செயின், நல்லா அச்சஸில் அப்படியே கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்கள். ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த முகப்பு செயின் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான பேட்டர்னுங்க. அந்த ஷைனிங்லாம் பாருங்கள், சூப்பராக கொடுத்துருக்காங்க. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த முகப்பு செயின் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. ஸோ இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஃபைவ் ஃபிஃப்டி நல்லா ஒரு க்யூட்டான பேட்டர்னில் இருக்குது.
வேர் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் ஸ்பெஷலாக இந்த பிளாக் கலர் காம்பினேஷன்ஸ் எப்பயுமே யூனிக்கான காம்பினேஷன்ஸ்ங்க. ஏன் அப்படின்னா நம்மக்கிட்ட பிளாக் வந்தோடனே ஃபாஸ்ட் மூவிங்காக போயிடும். அதனால தான் சொல்கிறேன், பிளாக் நம்மக்கிட்ட ஸ்பெஷலாக மூவ் ஆகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்கள். இது நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. Blue with white colour combination, navy blue சொல்லுவாங்களே அந்த stones, navy blue with white colour combination. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் சின்னதாக அழகான ஒரு முகப்பு பேட்டர்ன். அண்ட் இதில் உங்களுக்கு பாக்ஸ் கட்டிங் செயினில் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. இதுவுமே அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த முகப்பு செயினை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ் உங்களுக்கு சேம் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. கொஞ்சம் யூனிக்காகவும் இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த மாடல்ஸ் மாடல்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற model full and full ruby ஸ்டோன்ஸில் இருக்க மாதிரியான பால் பேட்டர்ன். சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேரல் ஷேப்பில் மேலே டூ டூ பிளேசஸில் அண்ட் கீழே டூ பிளேசஸில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பாக்ஸ் கட்டிங் செயின் மாடல். செயினோட லென்த் உங்களுக்கு கண்டிப்பாக டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க மாடல். இதுவுமே அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயின் கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் டுவெண்ட்டி மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஃபைவ் டுவெண்ட்டி சிம்பிளாக ரொம்பவே அழகாக இருக்க மாதிரியான டாலர் செயின், சாரி முகப்பு செயின்ஸ் தாங்க எல்லாமே. நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் ரூபி ஸ்டோன்ஸில் கொஞ்சம் யூனிக்காகவுமே இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த கலெக்ஷன்ஸுமே. நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for வாட்சிங் and supporting us. Thank you.